திருவள்ளூர் மாவட்டம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியரால் அரங்கேற்றப்பட்டிருக்கும் மோசடிகளும் முறைகேடுகளும் தமிழக கல்வித்துறையே ஆட்டங்காண செய்திருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டம் பம்மதுக்குளம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில்தான் இந்த சம்பவம் அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. தலைமை ஆசிரியர் லதா மாணவர்களின் வருகை பதிவேட்டில் திருத்தம் செய்து 230 மாணவர்கள் படிக்கக்கூடிய பள்ளியில் 550 மாணவர்கள் படிப்பதாக கணக்கு காட்டியும் இருக்கிறார். இதற்கு ஏற்றாற்போல கூடுதல் ஆசிரியர்களையும் பெற்று ஆசிரியர் அல்லாத பணியிடங்களையும் அவர் நிரப்பியதும் அம்பலமாகியுள்ளது. அதோடு அல்லாமல் 220 மாணவர்களின் பெயரில் பள்ளிக் கல்வித்துறையில் பல்வேறு விலையில்லா திட்டங்களையும் சத்துணவு பொருட்களையும் பெற்று முறைகேட்டில் ஈடுபட்டதும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் அரசுக்கு மிக பெரும் நிதி இழப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் கல்வித்துறை அதிகாரிகள் கூறுகின்றனர். இந்த பலே மோசடியும் முறைகேடும் கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வந்திருப்பதாக கண்டு அதிர்ந்து போன தொடக்க கல்வி இயக்குநரான நரேஷ் இதனை முறையாக ஆய்வு செய்து கண்டுபிடிக்காத வட்டார கல்வி அலுவலரான மேரியையும் சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டிருக்கிறார். தொடர்ந்து தலைமையாசிரியர் லதா மீதும் இந்த சஸ்பெண்ட் நடவடிக்கை பாய்ந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் இதன் எதிரொலியாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசு ஆரம்ப பள்ளிகள், நடுநிலை பள்ளிகளில் மாணவர்களின் வருகை பதிவேடு உள்ளிட்ட ஆவணங்களை சரிபார்க்க கல்வித்துறை முடிவு செய்திருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது.